வணக்கம் மக்களே. இந்த ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான trip, exclusive for food explore அப்படின்னு சொல்லலாம். ஸோ தீபாவளி நெருங்கின உடனே கிருஷ்ணகிரிலேருந்து நம்ம நண்பர் ஜெயசீலனை தூக்கி போட்டு வாங்க சார் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புன இடம் தான் மதுரை வயா திண்டுக்கல். காலையில் டிஃபனே திண்டுக்கல் தான். இந்த ஹோட்டலை நீங்கள் கட்டாயமாக மஸ்ட்டு ட்ரைனே சொல்லுவேன். காலையில் மட்டன் வெள்ளை குருமா, இட்லி, இடியாப்பம், ஐயோ கலக்கி சொல்லவே முடியலைங்க. மதுரை காமாட்சி மெஸ்ஸுன்னு சொல்லிட்டு must.
Sir lunch Konar mess fix பண்ணுங்க. இந்த நடுவில் வந்து ஜிகிரு தண்டா சில பல ஐட்டங்களுக்கு அதுக்கும் ஒரு இடத்த பாருங்க, அவ்வளோதான்.
திண்டுக்கல்ல முடிச்சுட்டு மதுரை காலை எடுத்த வச்ச உடனே நம்ம அழைச்சது வந்து மதுரை ஜிகிருதண்டா. ஆத்தன்டிக்கான மதுரைக்கே உரிய ஒரு ட்ரிங்க்கு, மஸ்ட்டு ட்ரை. இங்கே தான் வந்து இது வந்து ஆரிஜின் சொல்லுவாங்க. இந்த கடை தான் ஓல்டஸ்ட்டு ஜிகிருதண்டா கடைன்னு சொன்னாங்க. சூப்பராக இருந்தது. ஒன்று சாப்பிட்டு ரெண்டாவதையும் சாப்பிட்டு வயிறு முட்டை வந்தோம். அப்படியே வந்துட்டு காலார நடந்து வந்தால் பக்கத்தில் ஆதி காலத்து மிட்டாய் கடைன்னு ஒரு பழமையான ஒரு கடை. ஸ்வீட்டு காரம் எல்லாமே நல்லா இருந்தது. இங்கே எனக்கு பிடிச்சது வந்து இந்த அல்வா. அல்வா மட்டும் சூப்பராக இருந்தது. மற்றபடியெல்லாம் ஓகே, நார்மலான ஒரு ஸ்வீட் கடை, அவ்வளோதான். இதில் வந்து இங்கே அந்த பக்கம் வில்லேஜில் இருக்கிற மக்கள்லாம் இங்கே வரும்போது இந்த ஸ்வீட் கடை இந்த மாதிரி பொட்டணம் கட்டிட்டு ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போவாங்க பார்த்தியா, அந்த மாதிரி ஒரு கடை தான் நான் சொல்லுவேன். கம்பேர்ட் டு நம்ம ஊர் பார்க்கும்போது இதோட சிறப்பான கடைங்கள்லாம் இருந்தது. ஏதோ ஓகே, அந்த ஊருக்கான ஒரு கடையை ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கேயும் சில பொருள்லாம் வாங்கிட்டு அப்படியே மதுரை மீனாட்சி பக்கம் இருக்கிற ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு அப்படியே காலாட நடந்துட்டு அங்கே இருக்கிற பழமையான கோயிலெலாம் பார்த்துட்டு நம்ம வந்து சேர்ந்த இடம் தான் கோனார் கடை. மதுரைனாவே சொல்லுவாங்க கோனார் கடை, ஆ ஓ சின்ஸ் நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீ அப்படின்லாம் சொன்னாங்க. பட் எனக்கு ஒன்றும் பெருசாக ஒரு சின்ன சீட்டிங் கெப்பாசிட்டி. அதே மாதிரி ஆஸ் யூஷுவல் இங்கே பக்கம் மக்கள் வந்து இந்த டவுனுக்கு வந்தாங்கன்னா ஒரு என்வியோ இல்லை ஹோட்டலோ சாப்பிடக்கூடிய ஒரு இடம் தான் இதுன்னு நான் தோன்றுறது. ஏன்னா இங்கே எனக்கு வந்து இம்ப்ரெஸ் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் கோலா உருண்டை, அப்புறம் ஒரு சாப்ஸு, அப்புறம் பிரியாணி. இதை தவிர அவங்க ஒன்று பெருசாக எனக்கு வந்து கம்பேர்ட் டு எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா இதோட சூப்பராக டேஸ்ட்லாம் இருக்குதுங்க. பட் ஏன் இதை வந்து ரொம்ப ஹைப்பு கொடுத்து இந்த யூடியூபர்ஸ்லாம் வந்து போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஓகே, இதுவும் வந்து அந்த மண் மனம் சார்ந்த ஒரு உணவை நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஹோட்டலுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், கார் பார்க்கிங் கிடையாது. ஒரு பக்காவாக பிளான் பண்ணி வாங்க. என்ன மாதிரி போயிட்டு பெக்கர் பேன் முழிக்காதீங்க. காரு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஹோட்டலை போட்டு நேராக ஜிபிஎஸ்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு போய் அங்கே முன்னாடி நிற்போம். அங்கே பார்த்தா ஒன் வே கார் பார்க்கிங்கு, ஏகப்பட்ட பிரச்சனை, டென்ஷன் ஆகி போடுவோம். அதனால் இந்த மாதிரி உணவுகளை ட்ரை பண்ணும்போது பக்கா பிளான் பண்ணிவிட்டு காரை எங்கன்னா ஓரமாக விட்டு காசு போனாலும் பரவாயில்ல ஆட்டோ எடுத்துகிட்டு வந்து ட்ரை பண்ணுங்கள். அதை முடிச்சுட்டு நைட்டு வந்து மதுரை தெப்பக்குளத்தை வந்து சுற்றி பார்க்கலாம். அங்கே நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்டு அது இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மெயினாக பன் பரோட்டா, இதுக்காக தான் நாங்கள் வந்தோம் நைட்டு.
ஓகே, வந்த மாதிரி ஒர்த்தான ஒரு ஸ்பாட்டு தான். உள்ள ஃபுல்லாக ஸ்ட்ரீட் ஃபுட்டு, அந்த ம தெப்பக்குளத்தை சுற்றி நிறைய உணவுகள்லாம் இருந்தது. ஸ்ட்ரீட் ஃபுட்டு மாதிரியே இருந்தது. சென்னையில் ஸ்ட்ரீட் ஃபுட்டு மாதிரியே அங்கே அந்த இடம் இருந்தது. மெயினாக அந்த பன் பரோட்டா சாப்பிட்றதுக்கு தான் வந்தேன். அங்கே ஒரு கடை இருக்குது, எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். நீங்கள் மதுரையை வந்தீங்கன்னா அந்த இடத்தெல்லாம் நீங்கள் போயிட்டு ஜஸ்ட்டு ட்ரை, அவ்வளோதான். இதுக்காக நீங்கள் மெனக்கெட்டு என்ன மாதிரிலாம் வராத வேண்டாம். வந்து இந்த பன் பரோட்டா உண்மையிலேயே நல்லா இருந்தது. அங்கே வேலை செஞ்ச அந்த பையன் அந்த சொன்ன மெனு அந்த விதங்கள்லாம் வந்து, சார் விடிய விடிய கடை இருக்கும், இத்தனை மணி இருக்கும், அத்தனை மணி இருக்கும். அவனை அப்படியே ஒரு கேப்சர் பண்ணிவிட்டு அந்த பன் பரோட்டா வந்து சுட சுட சாப்பிட்டு அண்ணனை ஒரு ஸ்லோ மோஷனில் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு, அண்ணா உங்களை ஃபோட்டோ எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நடைய கட்டணும். அப்படியே நேராக சிவகாசி. ஆனால் அந்த
Sing it till we break. Concrete.
நம்ம கடையோட முக்கியமான ஒரு ஸ்பெஷல் வந்து மட்டன் சுக்கா, வெண்ணெய் சுக்காவும் நாட்டுக்கோழியும். நாட்டுக்கோழி வந்து பிச்சு போட்டு ரோஸ்ட் போட்டால் அவ்வளோ அருமையாக இருக்கும். பார்த்துக்கோங்க. கடை வந்து காலையில் பன்னெண்டு மணிக்கு திறப்பாங்க. காலையில் ஸ்டார்ட் பண்ணி பன்னெண்டு மணிக்கு முடிச்சு நைட்டு பன்னெண்டு மணிக்கு முடியும். நீங்கள் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். சூடாகவே இருக்கும், தரமாகவும் இருக்கும். சரிங்களா? மதுரை பன் பரோட்டா. நம்ம எங்கன்னா லொக்கேஷன் எங்கன்னா தெப்பக்குளம் இல்லை தெப்ப.
ஓகே தம்பி வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு மதுரைனாவே இந்த என்வி தான் ஸ்பெஷல்னு சொல்லிட்டு ஆட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்பாட்டாக எல்லாத்தையும் வாங்கிடுவோம்
World just turning slow. Let the breeze
சொல்லிட்டு நேராக சிவகாசி நைனா கடை. அங்கேயும் ஆஸ் யூஷுவல் மதுரையில் என்ன சாப்பிட்டோமோ அதே டேஸ்ட்டு அதே தான். இந்த மாதிரி ஹோட்டலில் உண்மையிலே எனக்கெலாம் வந்து என்னென்னா, ஏங்க நம்ம ஊர்லேயே இந்த மாதிரி சூப்பரான ஹோட்டல்லாம் இருக்குங்க. தேடி தேடி பாருங்கள், உங்களை சுற்றி உங்கள் பக்கம் நம்ம ஊர் நம் மண் மனம் நம்ம ஊர் சார்ந்த ஃபுட்டை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம்னு சொல்லலாம். இது மாதிரி வெளியில் போகும்போது அக்கேஷனலாக ட்ரை பண்ணலாம். பட் என்ன மாதிரி பொழப்பு கட்டு இந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிட்ணுன்னு போய் தயவு செஞ்சு சிக்கிடாதீங்க. ஆஸ் யூஷுவல் நைனா கடை வரும்போது ஒன் வே போலீஸ்காரங்கிட்ட ஃபைனு, கண்டபடி திட்டினானுங்க. ரொம்ப டென்ஷனாக வந்துட்டு எதுக்குடா வந்தோம் அப்படின்ற மாதிரி, சரி ஓகே வந்துட்டோம் அப்படின்னு சாப்பிட்டு அங்கேருந்து சிவகாசி போய் பட்டாசை வாங்கிட்டு வந்தால் போதுண்டா சாமின்னு வந்து ஊடு வந்து சேர்ந்தோம். அண்ணே ஜெய்சீலன் அண்ணே ரொம்ப நன்றி கூட வந்ததுக்கு, thank you.
Breeze tell us where to go.
Okay, மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.
A beat we can make. Life's a tune. Sing it till we break.